Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் விலை மாற்றம் தொடர்பில் வெளியான தகவல். அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்ட மகிழ்ச்சியான தகவல். வங்கிக் கணக்குகள் தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அறிவுறுத்தல். பயிற்சி வகுப்பிற்கு சென்ற மூன்று மாணவிகள் மாயம். இன்றும் மழையுடன் கூடிய வானிலை வளிமண்டல திணைக்களம் விடுத்துள்ள எச்சரிக்கை. உயர்தர பரீட்சை பெறுபவர்கள் குறித்து வெளியான தகவல். மின்சாரம் தாக்கி பாடசாலை மாணவன் பரிதாப மரணம். இணையத்தில் மாணவியின் நிர்வாண புகைப்படங்கள், காதலனான மாணவன் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை இறுதி எரிபொருள் விலை திருத்தம் கடந்த மாதம் முப்பதாம் தேதி மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அரசு துறையிலுள்ள சகல பிரிவுகளிலும் நிலவும் சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு நடவடிக்கை எடுத்து வருவதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பொருளாதார ரீதியில் வீழ்ச்சி அடைந்திருந்த நாடு இப்போதுதான் எழுந்து நடக்க ஆரம்பித்துள்ளது. நாடென்ற ரீதியில் இன்னும் கடக்க வேண்டிய தூரம் அதிகம் உள்ளது. அதற்கு தொழிற்சங்க அமைப்புகளும் காலத்திற்கு ஏற்ப மாற்றங்களை மேற்கொண்டு முன்னோக்கி செல்ல வேண்டும் என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். தேசபந்து லெஸ்லி தேவேந்திரவின் தொழிற்சங்க பணிகளுக்கு அறுபது ஆண்டுகள் நிறைவடைவதை முன்னிட்டு கொழும்பு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கான வேலை திட்டத்துக்காக அனைத்து தொழில்துறையினரதும் கருத்துக்களை பெறவும் கலந்துரையாடவும் எதிர்காலத்திற்கு பொருத்தமான தொழிலாளியை உருவாக்குவதற்கும் ஊழியர் மையம் ஒன்றை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவுள்ளது. அதற்காக அரசாங்கம் ஆண்டுதோறும் ஒரு தொகை பணத்தை ஒதுக்கும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டின் நிதித்துறை நிஸ்திரத்தன்மையை பேணுவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை வெளிநாட்டு கடனை செலுத்தாமல் இருப்பதற்கான வாய்ப்பு கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதற்காக அரசு துறையின் அனைத்து துறைகளிலும் நிலவும் சம்பள முரண்பாடுகளை தீர்க்க குழுவொன்றை நியமிக்க தீர்மானித்துள்ளோம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேலும் தெரிவித்துள்ளார்.
அஸ்வெசும நிவாரண பயனாளிகளில் ஒரு லட்சத்து இருபத்தையாயிரம் பேர் இதுவரை வங்கிக் கணக்குகளை திறக்கவில்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் செகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த நிவாரண திட்டம் குறித்து பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய அவசியம் உள்ளதாக அறிவுறுத்தியுள்ளார். கிராமப்புறங்களில் உள்ள பலர் இதுபோன்ற வங்கிக் கணக்குகளை திறக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த சில வாரங்களில் நிவாரணம் தொடர்பான பொது விழிப்புணர்வு நிகழ்ச்சி அடுத்த வாரத்திற்கு பிறகு செயல்படுத்தப்படும் என்றும் நிவாரண பயன்பெற தகுதியான உண்மையான ஏழை மக்கள் தவறியிருந்தால் அவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையின் முதல் சுற்றில் சில பிரச்சினைகள் காணப்படுவதாகவும் புதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் நாட்டில் சமூக பாதுகாப்பு தரவு முறைமை நடைமுறைப்படுத்தப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். கம்பகா யக்கல பிரதேசத்தில் பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்வதற்காக சென்ற பதினான்கு வயதுடைய மூன்று மாணவிகள் நேற்று முதல் காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காணாமல் போன மூன்று மாணவர்களும் கம்பகா யக்கல பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் ஒன்பதாம் ஆண்டில் கல்வி கற்கும் நண்பர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் மூவரும் கடந்த புதன்கிழமை இரவு வரை வீட்டுக்கு வரவில்லை என தெரிவித்து பெற்றோர் யக்கல மற்றும் வீரகுல போலீசில் முறைப்பாட்டை செய்துள்ளனர். காணாமல் போன மூன்று மாணவர்கள் தொடர்பில் எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என யக்கல மற்றும் வீரகுல போலீசார் தெரிவிக்கின்றனர். இது தொடர்பில் சிறுவர் மற்றும் பெண்கள் பணியகம் மற்றும் யக்கல மற்றும் வீரகுல போலீசாரின் குற்றப்புலனாய்வு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றதாக கூறப்படுகின்றது. தென்மேல் பருவப்பெயர்ச்சி நிலைமை காரணமாக நாடு முழுவதும் தற்போது நிலவும் மழை நிலைமையும் காற்றும் நிலைமையும் மேலும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சபரகமுவ, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் மற்றும் சபரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா மாவட்டத்திலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. ஊவா, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடமத்திய மேல் தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது.
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான காப்பது உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை இலங்கை பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்தோடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கான காப்பது உயர்தர பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி நான்காம் தேதி ஆரம்பிக்கப்பட்டது. பின்னர் செயன்முறை பரீட்சைகள் நடத்தப்பட்ட நிலையில் சாதாரண தர பரீட்சை ஆரம்பிப்பதற்கு முன்னர் உயர்தர பரீட்சை பெறுபேறுகளை வெளியிடப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் சாதாரண தர பரீட்சையும் நடந்து முடிந்துள்ள நிலையில் காப்பது உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. புத்தளத்தில் முடி உலர்த்தி மூலம் முடியை உலர வைத்த போது மின்சாரம் தாக்கி மாணவர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த அனர்த்தம் நேற்று காலை இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டனர். புத்தளம் ஐந்தாம் குறுக்கு தெருவைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய துவான் சலீம் முகமது என்ற சக்ரான் என்ற மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவன் நேற்று தனது வீட்டில் குளித்துவிட்டு முடி உலர்த்தி மூலம் முடியை உலர வைத்த சந்தர்ப்பத்திலே மின்சாரம் தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து குறித்த மாணவனை அங்கிருந்தவர்கள் மீட்டு உடனடியாக புத்தளம் தள வைத்தியசாலையில் அனுமதித்தனர். வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த மாணவன் இம்முறை நடைபெற்ற கல்வி பொது தராதர சாதாரண தர பரீட்சையில் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவியின் நிர்வாண புகைப்படங்களை இணையத்தில் வெளியிட்ட குற்றச்சாட்டின் பேரில் பதினெட்டு வயதுடைய பாடசாலை மாணவன் கைது செய்யப்பட்டுள்ளதாக மத்தியகுட காவல்துறையினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நுகேகொட பிரதேசத்தில் உள்ள பயிற்சி வகுப்புக்கு செல்லும் போது பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவி ஒருவருடன் காதல் உறவில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காதலன் மருந்து வகைகளை உட்கொள்வதை அறிந்து காதலருக்கு தீராத நோய் இருப்பது தெரிந்ததால் காதல் உறவை நிறுத்த மாணவி நடவடிக்கை எடுத்துள்ளதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மாணவி வேறொரு இளைஞனுடன் காதல் உறவை தொடங்கியதை அறிந்த அந்த இளைஞன் காதல் உறவில் இருந்த காலத்தில் காணொலி அழைப்புகள் மூலம் இணையத்தில் அவளது நிர்வாண புகைப்படங்களை எடுத்துள்ளார். இவ்வாறு எடுக்கப்பட்ட படங்களை அவர் இணையத்தில் வெளியிட்டுள்ளார். இதனை கடந்த நண்பர்கள் பாடசாலை மாணவிக்கு தகவல் தெரிவித்ததை அடுத்து சம்பவம் தொடர்பில் காவல்துறையிடம் மேற்கொண்ட முறைப்பாட்டின் பிரகாரம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். சம்பவம் தொடர்பில் மத்திய காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.